கொழும்பில் அதிக மழை வீழ்ச்சி இன்று அதிகாலை பதிவாகியுள்ளது. கொழும்பில் நூற்று அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பின் சில வீதிகளில் இன்று அதிகாலை பெய்த மழையினால் வெள்ளம் நிறைந்து காணப்பட்டது. நீர்கொழும்பு கட்டுவ பகுதியின் சில பிரதேசங்களில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் பலத்த மழையினால் வெள்ளம் நிறைந்துள்ளது. பெரியமுல்லை, ரப்பர்வத்தை பகுதிகளில் உள்ள சில வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் நிறைந்துள்ளது. பலத்த மழையினால் ரத்தினபுரி பாணந்துறை பிரதான வீதியின் குழுப்பணின பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மத்துகம வலல்லாவிட்ட பகுதியில் நூற்று பனிரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. காலி நெலுவ பகுதியில் நூற்று இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்தேகம, அம்பேகம பகுதிகளில் இன்று அதிகாலை பலத்த மழை பெய்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். கந்தளாய் இலக்கம் ஒன்று, இலக்கம் இரண்டு, இலக்கம் மூன்று கிராமங்களில் நேற்றிரவு வீசிய பலத்த காற்றினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் சில மணித்தியாலங்களுக்கு மின்தடை ஏற்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
කොහෙවත් ආරංචි නැද්ද බං?
காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. மண்மேடுகள் சரிந்து வீழ்தல் தொடர்பில் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் இன்று முதல் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளிலும் மழையுடனான வானிலை நிலவும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது.